திருஞான சம்பந்த பெருமான் இந்த கண்ணேறு, கண் திருஷ்டி, செய்வின, பில்லி, சூனியம், ஏவல் இது எதுவா இருந்தாலும் சிவபெருமான முழுமையா நீங்க சரணாகதி அடைந்து வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது அப்படிங்கிறதுக்காக பதிகங்களை மிக அழகா நமக்கு கொடுத்திருக்கு.
நனவிலும் கனவிலும் நாளும் தன்னொளி நினைவிலும் எனக்கு வந்து எய்தும் நின்மலன் கனைகடல் வையகம் தொழு கருக்குடி அனல் எரி ஆடும் எம் அடிகள் காண்மினே. வேதியன் விடை உடை விமலன் ஒன்னலர் மூது எயில் எரி எழ முனிந்த முக்கணன் காது இயல் குழையினன் கருக்குடி அமர் ஆதியை அடிதொழ அல்லல் இல்லையே. மஞ்சு உறு பொழில் வளம் மலி கருக்குடி நஞ்சு உறு திருமிடறு உடைய நாதனார் அம்சுரும்பு ஆர்குழல் அரிவை அஞ்சவே வெஞ்சுரம் தனில் விளையாடல் என்கொலோ. ஊன் உடை பிறவியை அறுக்க உண்ணுவீர் கான் இடை ஆடலான் பயில் கருக்குடி கோன் உயர் கோயிலை வணங்கி வைகலும் வானவர் தொழுகழல் வாழ்த்தி வாழ்மினே. சூடுவர் சடையிடை கங்கை நங்கையை கூடுவர் உலகு இடை ஐயம் கொண்டு ஒலி பாடுவர் இசைப்பறை கொட்ட நட்டிடி ஆடுவர் கருக்குடி அண்ணல் வண்ணமே. இன்பு உடையார் இசை வீணை பூண் அரா எம்பு உடையார் எழில் மேனி மேல் எரி முன்பு உடையார் முதல் ஏத்தும் அன்பருக்கு அன்பு உடையார் கருக்குடி எம் அண்ணலே. காலமும் ஞாயிறும் தீயும் ஆயவர் கோலமும் முடி அரவு அணிந்த கொள்கையர் சீலமும் உடையவர் திரு கருக்குடி சாலவும் இனிது அவர் உடைய தன்மையே. எரிகடல் புடை தழுவு இலங்கை மன்னனை முறிபட வரை இடை அடர்ந்த மூர்த்தியார் கரைபடு பொழில் மதி தவழ் கருக்குடி அறிவொடு தொழுமவர் ஆழ்வர் நன்மையே. பூமனும் திசைமுகன் தானும் பொற்பு அமர் வாமனன் அரிகிலா வண்ணன் ஓங்கு எரி ஆம் என உயர்ந்தவன் அணி கருக்குடி நாம் மனனினில் வர நினைதல் நன்மையே. சாக்கியர் சமன்படு கையர் பொய்மொழி ஆக்கிய உரைகொலேல் அருந்திரு நமக்கு ஆக்கிய அரன் உரை அணி கருக்குடி பூக்கமழ் கோயிலே புடைப்பட்டு உய்மினே. கானலில் விரைமலர் விம்மு காழியான் வானவன் கருக்குடி மைந்தன் தன்னொளி ஆன மெய்ஞான சம்பந்தன் சொல்லிய ஊனமில் மொழி வலார்க்கு உயரும் இன்பமே.
வாழ்வதற்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக துணை புரியணும்.